Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த டாபிக்ஸ் மட்டும் படிச்சா போதும், ஒரு ஒன் சிக்ஸ்டி அபோவ் எடுக்கலாம். ஓகேவா? ஆனா அந்த ஒன் சிக்ஸ்டி பிளஸ் அப்படிங்கிறது வந்து நான் தமிழ் சேர்க்கல. நீ தமிழை நீ ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் நைன்டி பிளஸ். ஓகேவா? அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நான் மீதி சொல்ல போறது எல்லாமே ஜிஎஸ். அப்போ அந்த ஜிஎஸ்ல நீ சம் டாபிக்ஸ், இந்த ஒரு சில குறிப்பிட்ட டாபிக் மட்டும் நீ படி. அந்த டாப்பிக்கை படித்தாலே நீ ஒன்ஸ் தமிழில் நைன்ட்டி, அப்போ ப்ரீ மீதி இருக்கக்கூடியது மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் விட்டுரு. அப்போ நைன்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கூட்டினாலே கிட்டத்தட்ட ஒன் ஒன் ஃபைவ் வருது. ஓகேங்களா? இப்போ அந்த ஒன் ஃபைவ் ஃபைவ்ல இருந்து ஒன் சிக்ஸ்டி மைனஸ் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி எஸ் ஃபார்ட்டி ஃபைவ் வருது. ஓகே, இப்போ இந்த ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டினில் நான் சொல்லக்கூடிய டாபிக் படித்தாலே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஸ்டின்ஸை தாராளமாக கிளியர் பண்ணலாம். அப்போ இந்த டாபிக்ஸ் எல்லாமே எங்கே சார் இருக்க போகுது? நான் சொல்லக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே அதுக்கு நம்ம தனியாக வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக்ஸ் பார்க்கலாமா? நான் ஒவ்வொரு யூனிட்லையும் நான் எழுதியிருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன் அப்படின்னா சயின்ஸ் தான். இப்போ சயின்ஸில் சொல்லக்கூடிய டாபிக்ஸை மட்டும் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க, படிங்க. அப்போ இந்த டாபிக் நான் லைட் கொடுத்துருக்கேன், ஒளி, அடுத்து சவுண்ட், அடுத்து வந்து லாஸ், விதிகள் அப்படி கொடுத்துருக்கேன். அப்போ இதெல்லாம் நான் எங்கே சார் படிக்கிறது? அதுக்கு நம்ம டூ டேஸ்க்கு முன்னாடி நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வேர் டு ஸ்டடி சொல்லிட்டு கிளியராக நம்ம எந்தெந்த டாபிக் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த புக்கில் இருக்க ஒரு லெசன் பேர் முதற்கொண்டு வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அப்போ யூனிட் ஒன்ல லைட், ஒளி, அடுத்து சவுண்ட், அடுத்து விதிகள், அடுத்து வந்து கெமிஸ்ட்ரியில அமிலம் காரம், இந்த டாபிக்கை மட்டும் நீங்க படி. கம்பல்சரி கெமிஸ்ட்ரியில இருந்து கேட்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் இது வந்துருது. ஓகேங்களா? பயாலஜியை ரொம்ப நிறைய இருக்கும், அதை ரொம்ப கவர் பண்றத விட இப்போதைக்கு விட்டுருங்க. ஓகே, சயின்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளை இதை மட்டும் இப்போதைக்கு கவர் பண்ணிக்கோங்க. யூனிட் டூ வந்து CURRENT AFFAIRS, நம்ம அது தனியாக வந்து வீடியோ போடுறதை எப்படி படிக்கிறதுக்கு. அடுத்து யூனிட் த்ரீ வந்து ஜாகிரபி, புவியியல். புவியியலை பொறுத்த வரைக்கும் மூணே டாபிக் தான், திருப்பி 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 ஒரே விஷயம் கேட்பாங்க. அமைவிடம், அந்த டென்த்தில் ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த லெசனை படிச்சு முடி முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆறுகள் டாப்பிக்கை படிச்சு முடி. அடுத்து போக்குவரத்து, அதாவது நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட், கம்யூனிகேஷன், ரோடுடைய நீளம் என்ன, ரயில்வே ட்ராக் எப்போ ஃபர்ஸ்ட் போட்டாங்க, இந்த மாதிரி பேசிக்கான கேள்வி. இந்த மூணு டாபிக்ல இருந்தால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேள்வி வந்து அமையுது ஜாகிரபியில். ஜாகிரபியில் கேட்கக்கூடிய கேள்விகளுடைய கம்மி எண்ணிக்கையே கவுண்டிங்கே கம்மி தான். இதுலையும் இந்த மூணு கேள்வியை கே இந்த மூணு டாபிக் படிச்சீங்கன்னா எக்ஸ்ட்ராவா கேட்கக்கூடிய கேள்விகளை ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இதுல இருந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து ஹிஸ்ட்ரி. மொத்த யூனிட்லேயே ஹிஸ்ட்ரியில மட்டும்தான் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அது இருக்கக்கூடிய டாபிக் எல்லாத்துலேயுமே ரேண்டமாக ஒவ்வொரு இடம் மாறி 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 வரும். அது நான் ஜென்ரலாக ஒரு ரெண்டு டாபிக் கொடுத்துருக்கேன், அது இல்லாமல் ஒரு ரெண்டு ரெண்டு சிலபஸ்ல இல்லாத மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய பாட்டை கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டெல்லி சுல்தான், மேக்சிமம் ஆவரேஜா ஒவ்வொரு தடவையும் டெல்லி சுல்தான் கொஸ்டின் வந்துருது. அடுத்து வந்து முகலாயர்கள், இந்த ரெண்டு டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது. அது அல்லாம ரீசெண்ட் ரெண்டு கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா நூல்கள். ஒரு நூல், ஒரு நூலோடைய ஆசிரியர் அப்படின்னா அந்த நூலோடைய என்ன சொல்றது, அந்த நூல் என்ன மொழியில் எழுதப்பட்டது, இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். கட்டிடக்கலை, எந்த பில்டிங் யார் கட்டினாங்க, அது என்ன சிறப்பம்சம், அதுல வந்து என்ன வகையான ஆர்கிடெக்சர் இருக்குது, இந்த மாதிரி கேள்விகள் யூனிட் ஃபோர்ல இருந்து அமையுது. சரிங்களா? யூனிட் ஃபோர் படிக்கிறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். அடுத்து யூனிட் ஃபைவ் அடிச்சு சொல்லிட்டு இந்த டாபிக்ல இருந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வருங்கிற மாதிரி. ஓகே, அப்படி என்ன சார் டாபிக் அப்படின்னா அடிப்படை உரிமைகள். ஓகே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒரு டாபிக். அடுத்து D P S P, directive principle of state policy சொல்லுவாங்க, அந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துற போது. அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ், அதாவது பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அப்புறம் வந்து கவர்னர், இந்த மாதிரி போஸ்டிங் ரிலேட்டடான டாபிக்ல இருந்து அவங்களுடைய ஏஜ் என்ன, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன வரும், அவங்க யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அவங்க ரெசிக்னேஷன் லெட்டர் யார் கொடுப்பாங்க, அப்புறம் ஸ்பீக்கர், இந்த மாதிரி போஸ்டிங்ஸை வச்சு மட்டுமே படிச்சீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்துருது. அடுத்து வந்து பாடிஸ். அப்படி பாடிஸ்னா அதாவது நம்மளுடைய பாலிட்டி, அரசியல் சம்பந்தமான நிர்வாக பிரிவுகள், யூபிஎஸ்சி, எலெக்ஷன் கமிஷன், அதான் constitution body, non constitutional body, statutory bodies, இந்த பாடிஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா அதுல இருந்து கொஸ்டின் வரப்போகுது. அப்போ பாலிட்டினா நம்ம கன்ஃபார்ம் இந்த டாபிக் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஒரு சில டாபிக் ரீசன்ட் ட்ரெண்டில் பேசக்கூடிய விஷயங்களை பத்தியும் பாலிட்டியில கேட்பாங்க. ஓகே, சொல்றது எல்லாமே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேள்வி இந்த டாபிக்ல வருது. ஓகே, இதுல இருந்து மட்டும்தான் வரும் நான் சொல்றதை. கேட்கக்கூடிய மொத்த கேள்விகள் அதிகபட்ச கேள்வி இதுல இருந்து வருது. அடுத்து யூனிட் சிக்ஸ் எல்லாம் எக்கனாமிக்ஸ், ரொம்ப சின்ன பாட்டு, கேள்வியும் கம்மியான கேள்வி தான் அமையுது. எஃப்ஒய்பி அப்படின்னா ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டம், நிதி ஆயோக், இந்த ரெண்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஒன்னு அல்லது ரெண்டு கேள்வி அடிச்சிடலாம். அடுத்து டாக்ஸ், வரி, வரி பத்தி நம்ம டீட்டெயில்டா படிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு கொஸ்டின் வந்துருது. அடுத்து சோசியல் ப்ராப்ளம்ஸ், அதாவது சமூகம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது என்னது, பாவர்ட்டி, வறுமை, வேலை வாய்ப்பின்மை, அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த், எஜுகேஷன், இது எல்லாத்தையும் படிச்சீங்கன்னா ஒரு கொஸ்டின். அதுக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் ஓவராலா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேள்விஸ் யூனிட் சிக்ஸ்ல இருந்து. அடுத்து வந்து யூனிட் செவன் ஐஎன்எம். ஐஎன்எம் உடைய சிலபஸே கொஞ்சம் வேகு தான். எப்படி சார் இருக்கும்? டாபிக் டாபிக்காக கொடுக்க மாட்டாங்க, ஃபுல்லி லீடர்ஸ் நேம். ஓகே, எல்லா லீடர்ஸோட காந்தியிலிருந்து வந்து கடைசி மௌலானா அபுல் கலாம் ஆசாத்லேருந்து லீடர்ஸ் மற்றும் பலர் வேற கொடுத்துருவான். இதுல அப்படி கொடுத்தா எதை கேட்பான்னு சொல்ல முடியாது. ஃபுல்லா லீடர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டுமே படிங்க. அதுக்கடுத்து போராட்டம், என்னென்ன மூவ்மெண்ட் எப்பப்போ நடந்தது, டேட் கேட்குறாங்க, ஒரு சில இடத்துல டேட் கேட்குறாங்க. ஐஎன்எம் போராட்டம் லீடர்ஸ் அந்த ரேஞ்சில் நீங்க படிச்சுக்கோங்க. இம்பார்ட்டன் டாபிக். அடுத்து யூனிட் எயிட். யூனிட் எயிட் தான் இது இருக்கிறதுலே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் கேட்கக்கூடியது. அதுதான் எது அதிகமாக வெயிட்டேஜ்னா திருக்குறள் படிங்க. ஓகேவா? கன்ஃபார்ம் ஒரு அஞ்சாறு கொஸ்டின் புரிஞ்சு போச்சு. நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் திருக்குறளை கான்சன்ட்ரேட் பண்ணி டெய்லி ரெண்டு மூணு அதிகாரமா படிக்க ஆரம்பிங்க. மொத்தமாக நீ படிக்க வேண்டியது முப்பது அதிகாரம் இருக்குதா, டெய்லி ரெண்டு மூணு அதிகாரம் படிச்சுட்டே வாங்க, ஈஸியாக ஓரளவுக்கு திருக்குறளை கவர் பண்ணலாம். அடுத்து ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி ரொம்ப முக்கியமானது. நீதி கட்சி தொடர்பான திட்டங்கள் இது எல்லாத்தையும் அப்படியே சரௌண்டடா சுத்தி சுத்தி நீதி கட்சி படிச்சிட்டீங்கன்னா யூனிட் எயிட் முடிஞ்சது. ஓகேங்களா? அடுத்து யூனிட் நைனு இருக்கிறதுலேயே சிலபஸ் நீ எடுத்து பார்த்தோன்னா யூனிட் நைன் தான் குரூப் ஃபோருக்கு லீஸ்ட் சிலபஸ். நீ GROUP 2 சிலபஸ் வேற, GROUP 4 சிலபஸ் வேற. எதுல? யூனிட் நைன்ல. இதுல தான் ரொம்ப கம்மியா இருக்கும். அதுலேயே நீ படிக்க வேண்டியது கான்சன்ட்ரேஷனா தமிழ்நாட்டுடைய ஜாகிரபியும் தமிழ்நாட்டுடைய எக்கனாமியை மட்டும் நீங்க படிங்க. கம்பல்சரி அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரப்போகுது. ஓகே, தமிழ்நாடு ஜாகிரபினா நம்ம டென்த் புக்கில் இருக்கு. தமிழ்நாடு எக்கனாமியும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல டுவெல்த்தோ லெவன்த் புக்லேயே வந்துடும். ஓகே, இதுதான் நம்ம குறிப்பிட்ட ஒரு சில யூனிட்ல இருந்து ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் படிச்சா கேட்கக்கூடிய தமிழை நீ கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோ, நைன்டி பிளஸ் அப்படின்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
மீதி இருக்க யூனிட்ல நீ இந்த டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணா மொத்தமாக ஆவரேஜாக பார்க்கும்போது மேக்ஸ் யோசிக்கவே கூடாது. Twenty five out of twenty five தான் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுல இருந்து நீ வந்து வெளியே வரவே கூடாது. Twenty five out of twenty five கண்டிப்பாக போட்டாகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துரும். மீதி இருக்கக்கூடிய யூனிட் எல்லாத்துக்கும் நீ வந்து இந்த மாதிரி படிச்சிட்டேன்னா எழுபத்தஞ்சுல ஒரு நாற்பத்தஞ்சுக்கு மேலேயே நம்ம தாராளமாக எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ரைட். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திக்கலாம். அது அடுத்து தமிழ் ஜிஎஸ் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி மாதிரி கண்டக்ட் பண்ணுற மாதிரி பிளானிங் இருக்குது. அடுத்தடுத்த அறிவிப்புகளை நம்ம அடுத்தடுத்த யூடியூப்ல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.